நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இன்குபேட்டர் மூலமாட்டு கோழி குஞ்சுகளை பொறிக்க வைக்கிறது. இது என்னோடய ஃபார்மில் ஃபஸ்ட் டைமாட்டு நான் ட்ரை பண்ணேன். 20 நாள் கழித்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிது. இது நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணனால ஒரு 80 முட்டை வச்சுருந்தாலும் ஒரு அவரேஜ் ஒரு 50-60 குஞ்சு தான் ரெடி. இப்போ இதே போல் நிறைய இன்குபேட்டரில் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது நாட்டுக்கோழி குஞ்சு வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள்.